Ja.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துரோணர் பிறந்த கதையையும் துருபதன் பிறந்த கதையையும் துருபதனுக்கும் துரோணருக்கும் இடையே நட்பு எவ்வாறு ஏற்பட்டது என்பதையும் மேலும் இருவருக்கும் பகை எவ்வாறு உண்டானது என்பதையும் அந்த பகையை துரோணர் எவ்வாறு தீர்த்து கொண்டார் என்பதையும் மேலும் திருஷ்டதுய்மன் திரௌபதி ஆகிய இருவரும் எவ்வாறு பிறந்தனர் என்பதையும் சுருக்கமாக கூறியிருக்கிறேன். அதை விரிவாகவும் முழுவதுமாகவும் அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து அந்த பகுதிகளை கண்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இப்பொழுது இந்த பகுதியினுள்ளே செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். தனக்கு அடைக்கலம் அளித்த பிராமணருக்கு உதவி செய்வதற்காக பீமன் ராட்சசனை எதிர்த்து சென்றதையும் பீமனுக்கும் பகன் எனும் ராட்சசனுக்கும் இடையே நடந்த யுத்தத்தையும் அந்த யுத்தத்தின் முடிவில் பீமன் அந்த ராட்சசனான பகனை கொன்று வெற்றி வாகை சூடியதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். ராட்சசனான பகன் இறக்கும் தருவாயில் மரண வேதனையில் அலறியதை நகரத்து மக்கள் அனைவரும் கேட்டனர். பலம் கொண்ட அந்த அரக்கனின் மிகப்பெரிய அலறல் சத்தத்தை கேட்ட நகரத்து மக்கள் பயம் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறாமல் வீட்டின் உள்ளேயே இருந்தனர். பலம் மிகுந்த ராட்சசன் பீமனால் கொல்லப்பட்டதும் பகனுடைய தம்பி பீமனிடம் சரணடைந்தான். மீதமிருந்த ராட்சசர்களும் பீமனிடம் சரணடைந்தனர். யுத்தம் செய்வதில் சிறந்தவனும் பலவானுமான பீமன் ராட்சசர்களை நோக்கி, இனி நீங்கள் மறுபடி ஒருபோதும் மனிதர்களை துன்பப்படுத்தக்கூடாது என்றும், மீறி துன்பம் செய்பவர்களுக்கு இவ்வாறு என் கரம் கொண்டு கோரமான மரணம் நேரிடும் என்றும் எச்சரித்தான். பீமனின் வல்லமையை கண்டு பயந்த அந்த ராட்சசர்கள் அனைவரும் அதை அப்படியே என்று ஏற்றுக்கொண்டனர். பிறகு ராட்சசனான பகனுடைய சகோதரன் தன்னுடைய மித்திரர்களுடனும் பிற ராட்சசர்களுடனும் பீமனை வந்தனம் செய்தான். அதன் பிறகு எவ்விதத்திலும் ராட்சசர்கள் மனிதர்களை துன்பப்படுத்தவில்லை. ராட்சசர்கள் அனைவரும் சாந்தமாகவே இருந்தனர். ராட்சசனை கொன்ற பீமன் நகரத்திற்குள் பிரவேசித்து நேராக தனக்கு அடைக்கலம் அளித்த பிராமணரிடம் சென்று அவருடைய மாட்டு வண்டியையும் 2 மாடுகளையும் அவரிடம் ஒப்படைத்தான். பிறகு தன் தாய் மற்றும் சகோதரர்களை சந்தித்து அவர்களிடம் நடந்த யுத்தத்தை பற்றி பீமன் விரிவாக கூறினான். மறுநாள் காலையில் இறந்து கிடந்த ராட்சசனுடைய உடலை மனிதர்கள் கண்டனர். அந்த பயங்கரமான ராட்சசனுடைய மிகப்பெரிய தேகத்தை கண்ட மக்கள் மயிர்கூச்சம் எடுத்தவராயினர். இறந்து கிடந்த ராட்சசனுடைய உடலை கண்ட மக்கள் ஏகச்சக்கர நகரத்துக்குள் சென்று அங்கிருந்த அனைத்து மக்களிடமும் இவ்விஷயத்தை கூறினார்கள். பிறகு நகரத்தில் இருந்த ஆயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் கிழவர்களும் பகனுடைய அந்த இறந்த உடலை பார்க்க அங்கே திரண்டனர். மனிதர்களால் செய்ய முடியாத அந்த செய்கையை கண்ட அவர்கள் பெரும் வியப்படைந்தனர்.
பயத்தினால் முன்னர் தாங்கள் வேண்டிக் கொண்ட தேவதைகளை அனைவரும் பூஜை செய்தனர். பிறகு பாண்டவர்களுக்கு அடைக்கலம் அளித்திருந்த அந்த பிராமணரிடம் வந்த மக்கள் அவரிடம் ராட்சசன் இறந்து கிடக்கும் செய்தியை கூறி அதை பற்றி விசாரித்தனர். அதை கேட்ட அந்த பிராமணர், ராட்சசனுடைய இரைக்காக நியமிக்கப்பட்டு சுற்றத்தாருடன் அழுது கொண்டிருந்த என்னை மந்திர சித்தி பெற்றவரும் உயர்ந்த மனமுள்ளவரும் ஆகிய ஒரு பிராமணர் கண்டார். அந்த பிராமணர் முதலில் இந்த நகரத்தின் துயரத்தை பற்றி என்னிடம் கேட்டு அறிந்து கொண்டு சிரித்து கொண்டே, அந்த துர் ஆத்மாவுக்கு இந்த அன்னத்தை நான் கொண்டு போய் சேர்ப்பேன், எனக்காக நீங்கள் யாவரும் பயப்பட வேண்டாம் என்று சொன்னார். அந்த அன்னத்தை எடுத்துக்கொண்டு பகனுடைய வனத்தை நோக்கி சென்றார். உங்களுக்கு அனுகூலமான இந்த காரியம் அவரால் தான் செய்யப்பட்டு இருக்க வேண்டும் என்பது சர்வ நிச்சயம் என்று அந்த பிராமணன் கூறினான். அதை கேட்ட பிராமணர்களும் சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் என அனைவரும் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தவர்களாகி அப்போதே பிராமண பூஜை செய்தனர். வேத்திரக்கீய கிருகம் எனும் ஊரில் உள்ள அனைவரும் ஆச்சரியத்துடன் பயங்கரமான பராக்கிரமம் உள்ள பீமசேனனிடம் வந்து அவனை சூழ்ந்து கொண்டனர். பீமனின் அடிபணிந்து அவனை கொண்டாடினர். பீமனுக்கு பல வகையான மாமிசங்களையும் தயிர் கலந்த அன்னங்களையும் கொண்டு வந்து கொடுத்தனர். பாண்டவர்களும் அந்த நகரத்திலேயே தொடர்ந்து வசிக்கத் தொடங்கினர். ஒரு நாள் அந்த பிராமணனுடைய வீட்டுக்கு கடுமையான தவம் உள்ள வேறு ஒரு பிராமணர் வருகை தந்தார். அடைக்கலம் தேடி வருபவர்கள் அனைவருக்கும் ஆதரவு அளிக்கின்ற அந்த பிராமணன் வருகை தந்த பிராமணரையும் முறைப்படி வரவேற்று தங்குவதற்கு இருப்பிடமும் அளித்தார். அந்த பிராமணர் தான் தரிசனம் செய்த புண்ணிய சேத்திரங்களை பற்றியும் புண்ணிய தீர்த்தங்களை பற்றியும் நதிகளை பற்றியும் அரசர்களை பற்றியும் ஆச்சரியமான பற்பல தேசங்களை பற்றியும் நகரங்களை பற்றியும் பல கதைகள் சொல்லிக் கொண்டிருந்தார். இறுதியாக பாஞ்சால தேசத்தில் ஆச்சரியமான வடிவத்தை உடைய திரௌபதி கர்ப்பத்திலிருந்து பிறக்காமல் துருபதனுடைய பெரிய யாகத்திலிருந்து பிறந்ததையும் அதே யாகத்திலிருந்து திருஷ்டதுய்மன் பிறந்ததையும் மேலும் சிகண்டி பிறந்த கதையையும் கூறினார். இந்த கதைகளை கேட்ட பாண்டவர்கள் அந்த பிராமணரிடம், துருபத புத்திரனாகிய திருஷ்டதுய்மனும் புத்திரியான திரௌபதியும் வேள்வித்தீயில் இருந்து பிறந்தது ஆச்சரியம். அது எவ்வாறு நடந்தது? சிறந்த வில்லாளியும் துரோணருக்கே மரணத்தை கொடுப்பவனுமாகிய திருஷ்டதுய்மனன் துரோணரிடத்தில் அஸ்திரங்கள் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டது எவ்வாறு? பிராமணரே, துரோணரும் துருபதனும் ஆகிய இருவரும் எவ்வாறு நண்பர்களாக இருந்தனர்? யாருடைய செய்கையால் வேறுபட்டனர் என்று கேட்டனர். பிராமண வேடத்தில் இருந்த பாண்டவர்களால் இவ்வாறு கேட்கப்பட்ட அந்த பிராமணர் அந்த கதையை பாண்டவர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். சிறந்த தவமுள்ள பரத்வாஜர் என்ற மகரிஷி ஒரு நாள் கங்கை கரையில் ஸ்நானம் செய்வதற்காக சென்றபோது அங்கே அவருக்கு முன்னதாகவே ஸ்நானம் செய்து கொண்டிருந்த கிருதாசி எனும் அப்சரசை கண்டு அவளுடைய அழகில் மயங்கி அவள் மீது காமம் கொண்டார். வெகு காலத்திற்கு பிறகு காமம் கொண்டதால் அவருடைய உடலில் இருந்து அவருடைய வீரியம் நழுவியது. தன்னுடைய வீரியம் வீணாக கூடாது என்பதற்காக அதை துரோணம் எனும் பாத்திரத்தில் பிடித்தார். அந்த பாத்திரத்தில் இருந்துதான் துரோணர் பிறந்தார். அவர் வேதங்களையும் வேத ஆகமங்களையும் முழுவதுமாக கற்றுத் தேர்ந்தார். பரத்வாஜ முனிவருக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவன் பெயர் புருஷதன். அவன் பாஞ்சால தேசத்தின் அரசனாவான். புருஷதன் என்னும் அந்த அரசனுக்கு துருபதன் என்ற பெயருடைய ஒரு மகன் பிறந்தான். அந்த துருபதன் சிறு வயதில் இருக்கும்போதே தினமும் ஆசிரமத்திற்கு வருகை தந்து துரோணருடன் விளையாடுவான். வேதம் முதலிய கலைகளையும் அங்கு பயின்றான். பாஞ்சால தேசத்தின் அரசனான புருஷதன் காலம் சென்ற பிறகு துருபதன் அரசனானான். அந்த சமயத்தில் பரசுராமர் தன்னிடம் உள்ள தனத்தை எல்லாம் பிராமணர்களுக்கு தானமாக கொடுப்பதாக கேள்வியுற்றார் துரோணர். துரோணர் நீண்ட தூர பயணம் செய்து பரசுராமரை கண்டு வணங்கி, நான் பரத்வாஜ மகரிஷியின் புத்திரன் துரோணன், செல்வத்தின் மீது ஆசை கொண்டு தங்களிடம் அதை தானமாக பெற வந்தேன் என்று கூறினார். அதை கேட்ட பரசுராமர், இப்போது என்னிடம் எந்த தனமும் இல்லை, எல்லாவற்றையும் பிராமணர்களுக்கு வழங்கிவிட்டேன். இப்போது என்னிடம் இருப்பது இந்த தேகமும் உயர்ந்த அஸ்திரக்கலையும் மாத்திரமே. இவை இரண்டில் உனக்கு எது வேண்டும் என்று கேட்பாயாக என்று கூறினார். அதை கேட்ட துரோணர் பரசுராமரிடம் உயர்ந்த அஸ்திரக்கலையை எனக்கு பூரணமாக கொடுங்கள் என்று கேட்டார். அதன்படியே பரசுராமர் அஸ்திரக்கலையை முழுவதுமாக துரோணருக்கு வழங்கினார். பிறகு துரோணர் பாஞ்சால தேசம் சென்று தன் நண்பனான துருபதனை சந்தித்து, துருபதா, என்னை உன் நண்பன் என்று அறிவாயாக என்று கூறினார். அதை கேட்ட துருபதன் கோபம் கொண்டு, வேதம் ஓதுபவன் வேதம் ஓதாதவனுக்கு எப்படி நண்பனாவான்? ரதம் உள்ளவன் ரதம் இல்லாதவனுக்கு எப்படி நண்பனாவான்? ராஜ்யம் உள்ளவன் ராஜ்யம் இல்லாதவனுக்கு எப்படி நண்பனாவான்? அது எவ்வகையிலும் இல்லை. நண்பன் என்பதை முன்னிட்டு என்னிடம் நீ எதை விரும்புகிறாய் என்று துரோணரை அவமானப்படுத்தினான் துருபதன். பிறகு துரோணர் துருபதனை பற்றி மனதிற்குள் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு அவ்விடம் விட்டு அஸ்தினாபுரத்திற்கு வருகை தந்தார். அஸ்தினாபுரத்திற்கு வருகை தந்த துரோணரை பீஷ்மர் வரவேற்று அவருக்கு மிகுதியான செல்வத்தை கொடுத்து தன்னுடைய பேரன்மார்களை அவர்களிடம் சிஷ்யர்களாக ஒப்படைத்தார். பிறகு துரோணர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அனைத்து விதமான கலைகளையும் பூரணமாக சொல்லிக் கொடுத்தார். அவர்கள் அனைவரும் அஸ்திரக்கலை முதலிய அனைத்து கலைகளையும் முழுவதுமாக அறிந்த பிறகு தன்னுடைய சீடர்களிடம் துரோணர் குருதட்சணை கேட்டார். குருதட்சிணையாக யாது வேண்டும் என்று சீடர்கள் கேட்டபோது, பாஞ்சால தேசத்து அரசனான துருபதனை யுத்தத்தில் தோற்கடித்து அவனை சிறைபிடித்து என்னிடம் கொண்டு வாருங்கள். இதுவே நீங்கள் எனக்கு அளிக்கும் உயர்ந்த குருதட்சணை என்று துரோணர் கூறினார். துருபதனை சிறைபிடிக்கும் முயற்சியில் திருதராஷ்டிர புத்திரர்கள் தோல்வியை தழுவினார்கள். ஆனால் பாண்டு புத்திரர்களான பாண்டவர்கள் துருபதனை யுத்தத்தில் வென்று அவனை அவனது மந்திரிமார்களுடன் இழுத்து வந்து துரோணரிடம் ஒப்படைத்தனர். தேவேந்திரன் தானவனை வென்றது போல தேவேந்திரன் புத்திரனான அர்ஜுனன் துருபதனை வென்றான். மகா பராக்கிரமசாலியான அந்த அர்ஜுனனுடைய சிறந்த சக்தியைக் கண்டு துருபதனும் துருபதனை சேர்ந்த மக்கள் அனைவரும் வியப்புற்று சூரத்தன்மையில் அர்ஜுனனுக்கு ஒப்பான ராஜபுத்திரன் இவ்வுலகில் இல்லை என்று போற்றினர். அர்ஜுனனால் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்ட பாஞ்சாலராஜன் துருபதன் துரோணரிடம் ஒப்படைக்கப்பட்டான். துருபதனிடம் துரோணர், ராஜ்யம் இல்லாதவன் ராஜ்யம் உள்ளவனுக்கு நண்பனாக இருக்க முடியாது என்று கூறினாய் அல்லவா? எனது சீடர்களைக் கொண்டு நான் வென்ற உனது ராஜ்யத்தில் ஒரு பாதியை நான் உனக்கு தருகிறேன். அதை நீ மகிழ்ச்சியோடு ஏற்று ஆள்வாயாக என்று கூறி துரோணர் பாஞ்சால ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து அதன் தென்பகுதியை துருபதனுக்கு கொடுத்தார். வடபகுதியை தாம் வைத்துக் கொண்டார். துரோணரால் வெல்லப்பட்ட துருபதன் வேறு வழியின்றி அவரது உடன்படிக்கையை ஏற்று தன் நாடு திரும்பினார். ஆனால் துரோணரால் தனக்கு நிகழ்த்தப்பட்ட அவமரியாதையை அவர் சிறிதும் மறக்கவில்லை. துரோணரை பழிவாங்கும் எண்ணம் கொண்டார். துரோணரை கொல்லும் வல்லமை கொண்ட ஒரு புத்திரன் தனக்கு இல்லையே என்று ஏங்கினார். அவ்வகையான புத்திரனை யாகத்தின் மூலம் பெற்றுத்தர முடியுமா என்று உலகம் முழுவதும் உள்ள அத்தனை பிராமணர்களிடமும் சென்று கேட்டு உலகம் முழுவதும் அலைந்து திரிந்து கொண்டிருந்தார் துருபதன். பிறகு நைமிசாரண்யத்தில் வசிக்கும் யாஜர், உபயாஜர் என்ற சர்வ சக்திகள் பெற்ற அனைத்து வேதங்களையும் அறிந்த பிராமணர்களைக் கண்டு அவர்களிடம் யாகத்தின் மூலம் அனைத்து அஸ்திர கலைகளையும் அறிந்த துரோணரை கொல்லக்கூடிய வலிமை பொருந்திய ஒரு புத்திரனை எனக்கு பெற்றுத் தாருங்கள். உங்களுக்கு வேண்டிய அளவு தனத்தையும் செல்வத்தையும் நான் கொடுப்பேன் என்று உறுதியளித்தார் துருபதன். செல்வத்தின் மீதும் பொருளின் மீதும் பெரும் ஆசை கொண்ட அந்த யாஜர் தனது சகோதரனான உபயாஜருடன் சென்று பாஞ்சால தேசத்தில் யாகத்தை வளர்த்து அந்த யாகத்தின் மூலம் திருஷ்டதுய்மன் என்ற ஆண் வாரிசையும் திரௌபதி என்ற பெண் வாரிசையும் துருபதனுக்கு உருவாக்கி கொடுத்தனர். யாகத்திலிருந்து திருஷ்டதுய்மன் பிறந்தபோது இவன் துரோணரை கொல்வதற்காகவே பிறந்திருக்கிறான் என்றும், திரௌபதி பிறக்கும்போது இவள் அரச வம்சங்களை நாசம் செய்யவே பிறந்திருக்கிறாள் என்றும், மேலும் தேவகாரியத்தை நிறைவேற்றப் போகிறாள் என்றும், கௌரவர்களுக்கு பெரும் பயம் உண்டாகப் போகிறது என்றும் அசரீரி உண்டானது. துருபதனும் பாஞ்சால தேசத்து மக்களும் அதை கேட்டு மிகவும் மகிழ்ந்தனர்.
சுப லட்சணங்கள் பொருந்தியவளும் இனிமையான அங்கங்களோடு கூடியவளும் மிக கருத்தும் நீண்டும் தாமரை இதழ்களைப் போல இருக்கிற கண்களை உடையவளும் கருத்த நிறம் உள்ளவளும் கருத்தும் சுருண்டும் இருக்கிற கூந்தலை உடையவளும் சிவந்தும் உயர்ந்தும் இருக்கிற நகங்களை உடையவளும் அழகிய புருவங்களை உடையவளும் அழகிய பருத்த ஸ்தனங்களை உடையவளும் ஆகிய இந்த ராஜகுமாரியான திரௌபதி நம் அனைவரையும் யுத்தத்தில் வென்ற பராக்கிரமசாலியான அந்த அர்ஜுனனுக்கு மனைவியாக தகுந்தவள் என்று பாஞ்சால தேசத்தவர்கள் பேசிக்கொண்டனர். துருபதன் தன் மகனான திருஷ்டதுய்மனை கல்வி கற்க துரோணரிடமே அனுப்பி வைத்தான். துரோணரும் விதியை வெல்ல இயலாது என்பதை அறிந்து அவனுக்கு சர்வ கலைகளையும் முழுமையாக சொல்லிக் கொடுத்தார். திருஷ்டதுய்மனும் நன்முறையில் துரோணரிடம் அனைத்து கலைகளையும் கற்று அதில் கரை கண்டவன் ஆனான். பிறகு வாரணாவதத்தில் பாண்டவர்கள் அனைவரும் அரக்கு மாளிகையில் எரிந்து இறந்து போனார்கள் என்பதை கேள்வியுற்ற துருபதன் தன் வயிற்றில் பிறந்த பிள்ளை இறந்து போனால் ஒருவன் எவ்வாறு துக்கப்படுவானோ அவ்வாறே பெரும் துயரம் கொண்டான். பிறகு தன் மந்திரிமார்களையும் தனக்கு வேண்டியவர்களையும் புரோகிதர்களையும் பிராமணர்களையும் நகரத்து மக்களையும் அழைத்து அவர்களிடம் துருபதன் பேசத் தொடங்கினார். அன்பர்களே, எத்தனை அழகு, எத்தனை தைரியம், எத்தகைய சூரத்தனம், எத்தகைய பலம், இத்தனையும் பொருந்திய அர்ஜுனனையே இரவும் பகலுமாக நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவன் உடன் பிறந்தவர்களோடும் தாயாரோடும் எரிக்கப்பட்டான் என்று கேள்வியுற்றேன். உலகத்தில் இதை காட்டிலும் புதுமை என்ன இருக்கிறது? விதியை எவராலும் வெல்ல இயலாது. அந்த பராக்கிரமசாலியான அர்ஜுனனை நான் என் மருமகனாக அடைய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருந்தேன். ஆனால் இவ்வாறு நடந்துவிட்டது. இப்போது நான் என்ன செய்வேன்? மிகப்பெரிய யாகம் செய்து துரோணரை கொல்லக்கூடிய புத்திரனையும் அர்ஜுனனுக்கு மனைவியாக தக்க புத்திரியையும் வேண்டினேன். அவ்வாறே நடக்கும் என்று யாஜரும் உபயாஜரும் எனக்கு வாக்குத்தத்தம் செய்தனர். அவர்கள் எனக்கு அளித்த வாக்கு பொய்க்குமோ? பராக்கிரமம் நிறைந்த அர்ஜுனன் தன் சகோதரர்களோடும் தன் அன்னையோடும் தீயில் இறந்து போனான் என்பதை என்னால் நம்ப இயலவில்லை. ஆனால் அனைவரும் அதுதான் உண்மை என்று உரைக்கின்றனர். இப்போது நான் என்ன செய்வேன் என்று கேட்டான். அதை கேட்ட சத்வ குணம் உள்ள புரோகிதர்களும் பிராமணர்களும், பாண்டவர்கள் பெரியோர்களிடத்தில் ஊக்கம் உள்ளவர்கள், தர்ம அனுஷ்டானங்களை செய்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் அழிய மாட்டார்கள், தோல்வியும் அடைய மாட்டார்கள். இதனை நாங்கள் சத்தியமாக உங்களுக்கு கூறுகிறோம். அரசனே, பிராமணர்களால் சொல்லப்பட்டதும் வேதங்களில் நாங்கள் கண்டதும் சத்தியம்தான். முன்னே இந்திரன் காணாமல் போய் இந்திராணி மற்றும் பிரகஸ்பதியின் அபிப்பிராயத்தை அனுசரித்து தாமரை கிழங்கின் கணுவில் இருந்து வெளிப்பட்டான் அல்லவா? அதை போலவே பாண்டவர்களை பற்றியும் நாங்கள் யூகிக்கிறோம். அந்த பாண்டவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் உயிரோடு தான் இருக்கிறார்கள், சந்தேகமே இல்லை. அதற்கான அறிகுறிகள் ஆங்காங்கே தென்படுகின்றன.
சத்திரியர்கள் கன்னியாதானம் செய்வதற்கு சுயம்வரம் என்ற நியதி விதிக்கப்பட்டுள்ளது. திரௌபதிக்கு சுயம்வரம் நடத்தப்போவதாக சுற்றியிருக்கும் அத்தனை தேசங்களுக்கும் அறிவிப்பு செய்வாயாக. அந்த பாண்டவர்கள் தூரத்தில் இருந்தாலும் அருகில் இருந்தாலும் சொர்க்கத்திலே இருந்தாலும் இன்னும் எங்கே இருந்தாலும் சுயம்வரத்தை கேட்டு இங்கே வந்து சேர்வார்கள். அதில் சந்தேகமே இல்லை. ஆதலால் காலதாமதம் செய்யாமல் விரைவில் திரௌபதிக்கான சுயம்வரத்தை ஏற்பாடு செய் என்று புரோகிதர்கள் சொன்னதும் துருபதன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து சுயம்வரத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தான். வருகின்ற தை மாதம் சுக்கிலபட்சம் ரோகிணி நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் திரௌபதிக்கு சுயம்வரம் நடக்கப் போகிறது. தேவர்களும் கந்தர்வர்களும் யட்சர்களும் ரிஷிகளும் சுயம்வரத்தை பார்க்க விரும்பி அங்கே போகின்றனர். சந்தேகமில்லை. பிராமண பெண்ணே, உன் புதல்வர்கள் மகா ஆத்மாக்கள், மிகுந்த அழகுடையவர்கள். அந்த திரௌபதி தற்செயலாக இவர்களில் ஒருவனை கணவனாக அடையக்கூட வாய்ப்பு இருக்கிறது. உலகத்தில் பிரம்மாவினுடைய கருத்தை எவனால் அறிய முடியும்? ஆதலால் உனக்கு விருப்பம் இருந்தால் உனது புத்திரர்களை அழைத்து கொண்டு நீயும் அந்த சுயம்வரத்திற்கு செல்வாயாக. அந்த பாஞ்சால தேசம் எந்த காலத்திலும் வறுமையை கண்டதில்லை. அது மிகவும் செழுமையான தேசம். அந்த துருபத அரசனும் பிராமணர்களுக்கு நல் உபகாரங்களை செய்பவன், சொன்ன சொல் தவறாதவன். பட்டணத்து மக்கள் அனைவரும் பிராமணர்களிடம் அன்புடையவர்கள். எந்த காலத்திலும் நாம் வேண்டாமலே அந்த மக்கள் நம்மை அழைத்து கொண்டு சென்று அவர்களிடம் உள்ளதை கொடுப்பவர்கள். நானும் எனது சீடர்களும் அங்கேதான் போகப் போகிறேன். உனக்கு விருப்பம் இருந்தால் நாம் அனைவரும் சேர்ந்தே செல்லலாம் என்று நீண்ட கதையை கூறி முடித்தார் அந்த பிராமணர். திரௌபதியின் பிறப்பை பற்றியும் அவளது அழகை பற்றியும் நல்குணங்களைப் பற்றியும் வர்ணித்ததை கேட்ட அந்த பாண்டவர்கள் அனைவரும் மன்மத பானங்களினால் துளைக்கப்பட்டு மனதினால் திரௌபதியை கற்பனை செய்ய ஆரம்பித்தனர். சரி நண்பர்களே, இந்த பதிவை இதோடு நான் நிறைவு செய்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.